இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் புது கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்காக நான் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். நம்மளோட ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி சில்க் தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல உட்கறதுக்கும் டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம வீடியோக்கு முன்னாடியே நான் வீடியோ போட்டிருப்பேன், அந்த நம்மளோட ரூட்டோட வீடியோ போட்டிருக்கேன். அது ஈஸியாக நீங்கள் அதை பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம். அதாவது டவுன் ஹால் மணிக்கூண்டு அப்படிங்கிற இடத்துல தான் நம்மளோட அந்த வாட்ச் இருக்கும், அதான் மணிக்கூண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்போசிட் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வரும். அந்த கட்டுக்குள்ள நேராக வந்து அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்மளோட ஷாப் இருக்குது. நீங்கள் அது வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். அது போக நம்ம லொக்கேஷன் நம்மளோட அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், அது பார்த்தா நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து திருப்பி திருப்பி அந்த six fifty seven hundred five ninety five உள்ள அந்த விப்புல் சேரீ ஜார்ஜெட் சேரீ எனக்கு போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டுதுன்னா அந்த சேரீ எங்களுக்கு திருப்பி வேணும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே மறுபடியும் கொஞ்சம் பீஸ் அவைலபிள் இருக்குது. அதை இன்னைக்கு காலையில் போட்டு எல்லாமே வாஷ் அவுட் பண்ண போகிறேன். ஆனால் தயவுசெய்து சீக்கிரம் புக் பண்ணுறாங்க, புக் பண்ணிக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ சாரீ தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இது வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போடலான்னு இருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் மட்டும் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் தான் இருக்குது. அதனால் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும், ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸை வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தனி ரேட் போட்டு தரேன். இந்த மாதிரி ஒரு ஆஃபரான ஐட்டம்ல வந்து என்னால் பெருசாக லெஸ் பண்ண முடியாது, தப்பாக நினச்சிக்கொண்டா. ரெகுலராக போடுற சாரீ எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு தரேன். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியை பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரீ இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரீ சூப்பரான ஒரு அருமையான ஒரு பிரைடல் சில்க்கு. இது விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரீ, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் ஜக்காட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீ, க்யூட்டாக இருக்கும். சீக்கிரமாக வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, அதில் பாருங்கள், இது ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதை நான் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன் பாருங்கள். இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வேலைக்கு வரலையா?
எங்க அவன் சனிக்கிழம தான் இன்னொரு பக்கம் வேலைக்கு போயிட்டானாமா.
சேம் கலர் இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம நீட்டான டிசைன்ஸ் தான், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது அதே மாதிரி இது ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸில் உள்ள சாரீ வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஃபைவ் போட்டு தரேன். அடுத்த கலர் பாருங்கள், இது ஃபுல்லாமே அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் டிசைன் போட்டிருக்கும். செம க்யூட்டாக இருக்கும் சாரீ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ செம க்யூட்டான ஒரு டிசைனு. எல்லாமே வந்து சூப்பரான ஒரு டாப் மோஸ்ட் டிசைன் தான் கொடுத்துட்ருக்கு. ப்ளவுஸ் முதற்கொண்டு உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட்டில் இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லை. ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு டபுள் ஷேட் உள்ள கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். அடுத்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்கள். இது சூப்பரான ஒரு டிசைனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம நீட்டான ஒரு டிசைன்மா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்கம்மா. எல்லாம் எதை வேணாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இது வந்து முக்கியமான ஒரு சாரினே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேருக்குலாம் வந்து வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா சாரீ நீங்கள் டென் தௌசண்ட் ருபீஸ் சாரீஸ் நீங்கள் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ. இன்னொன்று சொல்கிறேன், சுத்தமாக வெயிட்லெஸ்ஸு. ஏன்னா இது பர்ச்சேஸ் பண்ணவங்க அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். எதுவுமே இந்த மாதிரி இதுவரை நம்மள்ட்ட வந்து அந்த கமெண்ட் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து எல்லாருமே விரும்பி எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதான். சூப்பரான கலரு. மொத்தம் ஆறு பீஸ் தான் இருக்குது. ஆறையும் நான் போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ் சாரி தான் காமிக்க போகிறேன். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம் தான் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ஆஃபரில் தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ டூ நைன்ட்டி ஃபைவ் சாரி போய் பார்த்துடலாம். பண்ணலாமா? ம் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற சாரி என்ன சாரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா six fifty, seven hundred, five ninety five சாரியில் டூ நைன்ட்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். நான் திருப்பி ஓப்பன் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் அறுபது ரூபா கண்டிப்பாக வரும். ஏன்னா இது எல்லாமே லாஸ்ட் ஐட்டம் தான் கொடுத்துட்ருக்கேன். ஷிப்பிங் அறுபது ரூபா வரும். நீங்கள் மூணு சாரிக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா கூட இருபது ரூபா சேர்ந்து வரும். ஒரு நான் ஒரு அஞ்சு சாரி ஆறு சாரி எடுத்தீங்கன்னா இருபது ரூபா சேர்ந்து வரும். அதனால் அறுபது ரூபா யோசிக்காதீங்க. நான் ஒரு சாரிக்கு வாங்கல, மூணு சாரி சேர்த்து தான் வாங்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வந்து அது வந்து எனக்கு லாஸ்ட் ஐட்டம்னால எனக்கு வெயிட் கொஞ்சம் அதிகமாகச்சுன்னா மறுபடியும் என் கையிலேருந்து தான் பணம் கொடுக்க வேண்டி வரும். அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க, டூ நைன்ட்டி ஃபைவ் சாரியை பார்த்துடலாம். நீ இவ்வளோ பக்கமாக இருக்குது சரி பாருங்கம்மா, டூ நைன்ட்டி ஃபைவ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரியோட லுக் வைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம க்யூட்டாக இருக்குது சாரி. பாருங்க டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கார்டன் ஸ்டைலில் உள்ள சாரி இது. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு அழகான ஒரு லைன்ஸ் போட்டு ஒரு டிசைனர் சாரிக்கு ஈக்குவலான ஒரு சாரி. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் சாரி. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்தது பாருங்க இம்போர்ட்டடு இது கெட்டானிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க, இம்போர்ட்டடு. இங்கே பாருங்கள், பியூர் கெட்டானிக். கெட்டானிக் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலம்காரி பிரிண்ட்டு எதுவுமே நான் உருவம் போட்டால் நான் உருவம் சொல்லிடுவேன். இதில் வந்து மயில் இருக்குது, அதனால் பார்த்துக்காங்க. உருவம் கட்ட மாட்டேன்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை புக் பண்ண வேண்டாம். இது வந்து கெட்டானிக் ஸ்டைலில் உள்ள ஸ்டைலு செம சூப்பராக இருக்கும். ரிச் லுக்கில் இருக்கிற ஒரு டிசைனர் சாரின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு சாரி. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இனி டிசைன்ஸ் நிறைய வந்துட்டே இருக்குது, பார்த்துக்காங்க. ஒவ்வொரு சாரியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இது பாருங்க, பியூர் விப்புல் சாரி இது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இந்த மெட்டீரியல் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே இம்போர்ட்டட் பிராண்டட் ஐட்டம் தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு அழகான பல்லுல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இது ஒன்று பாருங்கள், ஃபுல் எம்ப்ராய்டரில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம சூப்பரான டிசைன், செல்ஃப் எம்ப்ராய்டரி கொடுத்து ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரில் வித் செல்ஃப் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிரேப் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கிரேப்பு. செம க்யூட்டான ஒரு சாரி, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பியூர் கிரேப் இது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இன்னைக்கு. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் சார்ஜ் கூட இந்த ரேட்டு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஏறிடுச்சு எல்லாமே. இப்போ நம்ம தான் வந்து வெறும் இரநூத்தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த மாதிரிலாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்லாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து கம்பி சாரிம்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தஞ்சாவூர் சைடு அந்த சைடில் அவங்களுக்கே தெரியும், ஃபாரின் சேலைன்னு சொல்லுவாங்க.
ஆ அங்கேயே இருக்க கலர்
செம சூப்பரான ஒரு சாரி. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கம்பி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன், இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. இதோ பாருங்கம்மா, சூப்பரான சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, டிசைனர் சாரி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சோஃபியா சில்க்குன்னு சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு சாரி, சோஃபியா சில்க் சாரி இது.
இதெல்லாம் இது
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏ
இதோட பிராண்டட் ஐட்டமே வந்து சோஃபியா சில்க்குங்கிறது வந்து நல்ல இம்போர்ட்டட் பிராண்டு, ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைனு. பாருங்க ஒவ்வொரு பிராண்டாக உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது ஒரு ஸ்டைல் பாருங்க, சூப்பரான ஒரு ஸ்டைல் இது.
டிசைனா பார்டர் பெரிய பார்டர் சின்ன பார்டரா? அந்த ஜக்காடு புட்டாலாம் தனியா வை.
இதுவும் அதே தான் உங்களுக்கு ஒரு ஃபுல் ப்ரோஸால இதுலேயும் மயில் இருக்குமா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பிளைனா வச்சுருக்க. இந்த ஜக்காடு இருக்கு பாரு. ஆமா, இத மட்டும் தனியா வைக்க. அது ஜக்காடு
இது பியூர் மயில் வரும். இது வேணாலும் நீங்கள் ம உருவம் கட்டுற மாதிரி இருந்தால் இதை புக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம்.
இல்ல, அதே அதுல போடு. புட்டா மட்டும் தனியா வை.
நான் எல்லாமே டான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கரெக்டாக சொல்லிடுவேன் நான் எது இருக்குது அப்படின்னு. இந்த இது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்டில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மயில் டிசைன் கொடுத்துருக்கான் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதை மட்டும் நான் தனியா எடுத்து வந்துடுதா?
சாரி சாரி மாதிரி இருக்குமா. நம்ம ஷாப்பை பொறுத்தவரை சாரி அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இதை மட்டும் தானே.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டான ஒரு சாரி, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு. எல்லாமே டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இதுவும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் இந்த பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இந்த எயிட் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் ஒரு எம்ஆர்பி. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் கைக்கு இந்த சாரீ வரட்டும், வந்த பிறகு நீங்களே எனக்கு கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுவீங்க, எப்படிப்பா உங்களுக்கு வெறும் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ஒரு கொழு கொழுன்னு மெட்டீரியல் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி என்கிட்ட கேட்பீங்க. என்ன காரணம் இது அடிக்கடி போடுறேன்னு சொன்னால் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என் கையில் ஒரு நிமிஷம் கூட இந்த சாரீ நிற்காது. போட்ட உடனே அடுத்த ஸ்பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கம்மா, இது சூப்பராக இருக்கும் டிசைன். பாருங்க எப்படி இருக்குன்னு. செம ரிச் லுக்கில் இருக்கிற ஒரு சாரின்னே சொல்லலாம். செம க்யூட்டாக இருக்கும் சாரி. இது அதே ரேட்டு தான், பைப்பிங் பார்டரோட கொடுத்துட்ருக்கோமா. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் தொட்டு பார்த்தா தான் அந்த ஃபீல் தெரியும். நீங்கள் திருப்பி சொல்கிறேன், நான் ஏன் நீங்கள் வந்து அடிக்கடி டூ நைன்ட்டி ஃபைவ் சாரி போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதுக்கு வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இது இருக்காங்க. அந்த அளவுக்கு அதை திருப்பி திருப்பி எங்கள்கிட்ட கேட்டே இருக்கிறாங்க, எனக்கு போடுங்க, எங்களுக்கு போடுங்க, அதுதான் எங்களுக்கு வந்து அதிகமான யூஸே எங்களுக்கு அதுதான்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அந்த குவாலிட்டி வைஸு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், ப்ரோசாலே ஒரு ஸ்டோன் ஒர்க்கு பாருங்கள். இந்தா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சிம்பிள் ஸ்டோன் ஒர்க்கு இருந்தாலும் ரொம்ப அழகான ஒரு சாரீ. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன். வேணுங்கிற டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரீ தான் போட்டுட்ருக்கோம் இன்றைக்கி. இந்த இது ஒன்று பாருங்கள், ஃபுல் ஸ்பார்க்கிள் பாருங்கள், பட்டாசு கலப்பு டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதான் அருமையான ஒரு ஸ்பார்க்கிளில் போட்டிருக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன்ஸு பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுவாலேருந்து ஆரம்பம்.
அடுத்தது பாருங்கம்மா, அடுத்தது வந்து ஒரு அழகான ஒரு Pepsi blue colour, pure Italian கிரேப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மாந்திக்க என்ன கணம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு டிசைன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம க்யூட்டான ஒரு சாரி, ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு, செம டீசென்ட் லுக்கில் இருக்குது.
ப்ளவுஸ் மட்டும் தான் மாறிக்கும், வேறு எந்த வேலையும் கிடையாது.
ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. எடுத்த அடுத்து அடுத்த கலர் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு ப்ரோஸாக கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஃபுல் ப்ரோஸாக ஒரு அழகான ஒரு லைட் கலர் கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகான ஒரு சாரி, க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இது அதே ரேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கனால இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ப்ரோஸால வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி கம்மியாக நீங்கள் வாங்கவே முடியாது. வெறும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இந்த சான்ஸை பயன்படுத்திக்காங்க. இது அடுத்தது பாருங்க, இது ஒரு சூப்பரான ஃபாரின் துணி. இது இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது. அதனால் இது யாருக்காவது வேணும்னா மட்டும் உருவம் கட்டுற மாதிரி இருந்தால் மட்டும் இது புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லி தான் நான் கொடுக்குறேன் நான் பார்த்துக்காங்க. எல்லாமே டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்க, பட்டர் சில்க்குன்னு சொல்லுவாங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ்மா பார்டரில் வரும். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித்ததுமா. இது இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி, செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கும் இந்த சாரீலாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும் பார்டர் டைப்பில். இது பாருங்க பவுடர் ஃபீலும்பாங்க. செம சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வேண்டாம். இப்போ அடுத்தது பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க கலெக்ஷனு. இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா பியூர் கார்டன் கட்டியிருக்கீங்களா, அது கண்டிப்பாக கட்டியிருந்தால் அது பிடிச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இது வந்து பியூர் கார்டனு, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சின்ன பூ போட்டு ஒரு அழகான முந்தானி, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும். ஏன்னா இது விப்புல் பிராண்டு, அதனால் அந்த ரேட் ஜாஸ்தி வரும். எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இந்தாங்க
ஜக்கார்டில் அதுலதான் பாருங்க, இது கலர்ஸ்
இது பாருங்க, விஷால் கிரேப், விஷால் ஜார்ஜெட் யாருக்காவது வேணும்னா அது புக் பண்ணிக்காங்க. இது பியூர் விஷாலோட இது சும்மா டூ நைன்டி ஃபைவ் சும்மா அப்படியே தெறிக்க விடுற விலையில கொடுத்துட்டு இருக்காங்க.
அது ஜக்கார்டு சைஸ் ஜக்கார்டு.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. துணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பாக்ஸ் ஐட்டம் எல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம் ஒவ்வொரு சாரியும். இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது பாருங்க, அதோட பாருங்க பேட்ச் பார்டரு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ரெட்டுக்கு ஒரு அழகான பார்டர் கையில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. டிசைனர் சாரி இது அதே ரேட்டு தான். எல்லாமே டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த பாருங்க, இது பியூர் கிரேப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு.
எதுங்க சொல்லுங்க.
இந்தா, பாருங்க எப்படி இருக்குன்னு, செம கிரேப்பு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான கிரேப்பில் கொடுத்துருக்கோம்.
இருக்காங்களா?
வெறும் டூ நைன்டி ஃபைவ். இதுவும் டூ நைன்டி ஃபைவ் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
என்னென்ன விலை சொல்லுங்க தெரியுமா?
இது பாருங்க, இனி நான் வந்து பேக்கெட்டே இது ஓப்பன் பண்ணலை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும்.
கோல்டனும் ஒயிட்டும்.
எப்படி இது ஒரு கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. சீக்கிரம் இதுமா ஆ அதுலேயே க்ரீன் கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கலரு. செம க்யூட்டான ஒரு சாரீ, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இது பாருங்கம்மா கம்பி சாரீ. இங்கே பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரீ, செம க்யூட்டான ஒரு சாரீ.
அது கொஞ்சம்
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நானூற்றி எழுபத்தஞ்சு,
எல்லாமே அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. இது வித் ப்ளவுஸோடு இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்கம்மா. நான் வீடியோ ஆன் பண்ணி முடிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவரில் எல்லாமே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு திருப்பி வருமா வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இது ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸில் உள்ளது, திருப்பி கண்டிப்பாக வராது.
எத்தனை இருக்கு பிளைனு?
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸு. இது அதே ரேட்டு தான், டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்தது பாருங்க, இது ஒரு பாருங்க பியூர் மலாய் சில்க். இது
ஒரு வருஷம் முடிஞ்சுதா?
இது பாருங்க பியூர் மலாய் சில்க் இது. இதுவும் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு. எது வேணுமோ நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் போட்டிருக்கோம் பாருங்க, எவ்வளோ அழகாக சின்ன சின்ன பூ போட்டு செம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலரு.
ஒவ்வொன்றா முடிச்சிடுவீங்க ஃபஸ்ட்டு.
இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு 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 பீச் கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பியூர் காட்டன் ப்ரோஸா இது. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன், டூ நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த இது பாருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கிள். நாங்கள் இது வேணுமா கேளு மக்காட்ட. இந்த இது ஒன்று ஸ்பார்க்கிள் இருக்குது, ஒன்று கேளுமா வீடியோ போட்டு. இந்தா
சரி, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு ஏழ்நூற்றம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் எக்ஸ்ட்ரா, சரிங்களா?
இந்தா இந்தா இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஈக்ஸா
இப்போ நானூறுரூவா மட்டும் எக்ஸ்ட்ரா இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்தா இது ஒன்று பாருங்கம்மா, சூப்பராக இருக்கும் டிசைனு.
அம்மா, அந்த ஆரஞ்சு கலர் சாரி இருக்குல்ல, அது எடுத்து வெளியே வெளியில பாருங்க எனக்கு.
செம்ம க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது டிஃப்ரெண்டாக இருக்கும் பியூர் கிரேப்பு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் விற்றுதுமா இது. கிரேப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சில்பகலா பிராண்ட் இது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அதை ஷாப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த ஐடியா தெரியும். இது பாருங்க, இந்தா இஸ்மா மாந்திக்க. இந்தா
பிகே பண்ண வேணாம்.
இந்தா இங்கே பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது அருமையான ஒரு டிசைன் தான். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். இது பாருங்க, அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு, ஒரு மேங்கோ டிசைன் போட்டு ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதுல ஒயிட்ல இல்லையா?
இந்த பக்கம் இல்லையா? வேற
இந்த இது ஒன்று பேட்டர்ன் பாருங்க. இஸ்மா
இல்லையா பிகேவா கோல்டு இல்ல.
பிக்க நிற்கும். இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இப்போ வாங்கம்மா, இது பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோமா. இதோட எம்ஆர்பி பாருங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கிட்ட வரும். இது வந்து விப்புல் சாரியோட பிராண்ட் ஐட்டம். இதுவும் அதே ரேட் தான் போட்டு தரேன் உங்களுக்கு, டூ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆறு முப்பது மீட்டர் டிசைனர் சாரி எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸில் உள்ளது. நாங்கள் அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்பு. இந்த கிரேப்பு வந்து நீங்கள் எல்லா ஷாப்லையும் இருக்குது தர முறை. இந்த கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா
இது அதே மாதிரி.
கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஷாப்லையும் உங்களுக்கு இருக்கும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கிரேப்பில் உள்ளது. இது பாருங்க, இதில் மட்டும் கொஞ்சம் இது இருக்குன்னு நினைக்கிறேன், டிஃபெக்ட் இருக்கும். அதையும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லி எடுக்கிறேன், நானே பார்க்குறேன். இந்த இந்த லைட்டாக அந்த டாட் மட்டும் இருக்குதுமா. இது வேணால் கொஞ்சம் லெஸ் பண்ணி உங்களுக்கு நான் போட்டு தரேன். யாருக்காவது பிடிச்சிருந்தா எனக்கு அதில் புக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நான் போட்டு தரேன் உங்களுக்கு. இது ஒன்று பாருங்கம்மா, இது பியூர் கிரேப்புமா. இது இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க, ஒவ்வொன்றும் டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே வந்து ஆறு முப்பது மீட்டருமா. இப்போ நாங்கள் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னா அந்த கடை வீதி மாதிரி இந்த ஆறு மீட்டர் கொடுக்குறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த கையில் நீங்கள் தொட்டு பாருங்க அந்த மெட்டீரியல், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஹாப்பி இருக்கும். இது எல்லாமே நான் இந்த நம்ம சொந்த கடையில் வச்சு சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா five ninety five six hundred விற்றது தான். எங்கள்கிட்ட கலர்ஸ் இல்லை, ஒவ்வொரு கலர் அவைலபிள் இருக்குது. அதை தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் தவிர வேறு எதுவுமே விளக்கமே எதுவுமே உங்களுக்கு நான் கொடுக்கல. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரியோட இது சூப்பராக இருக்கும். வித்து ப்ளவுஸோட ஆறு முப்பது மீட்ரு வரும். நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் ஆறு மீட்டருக்கு மேலே தாண்டாது. இது எல்லாமே ஆறு முப்பது மீட்ரு வரும் எல்லாமே டோட்டலாக. இது பாருங்க, அதுலேயே பாருங்க ஸ்பார்க்கிள் பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வித்தது ஸ்பார்க்கிள். இது அதே ரேட்டு போட்டு தரேன். இது ஒரு பீஸ் தான் இருக்குது பாருங்க. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போட்டு தரேன் எல்லாமே. டிசைனர் சாரி, நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்க, செம க்யூட்டான ஒரு சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். கிரேப்பில் ஒரு அழகான குட்டி குட்டி பூ போட்டு ஒரு டீசெண்டான லுக்கில் ரிச் லுக் இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். நாங்களே இங்கே வித்தது. இப்போ இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா. நீங்கள் ப்ளவுஸும் கூட நீங்கள் தைக்க முடியாது அந்த இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. இது வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் வச்சு கட்டலாம், ஒன்றுமே ஆகாது. பக்கா குவாலிட்டி சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதில் எது வேணுமோ நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து இப்போ கலெக்ஷன் இருக்குது. மேக்ஸிமம் ஒன் ஹவருக்குள்ள டக்குன்னு சோல்ட் ஆயிரும். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.